இந்த ஓட்டுக்கே விஜய் தான் வரணும்.
சொல்லு.
விஜய் ரொம்ப பிடிக்கும்.
விஜய் தான் வரணும். சரி, நீ சொல்லு, நீ சொல்லு.
விஜய் தான் ரொம்ப பிடிக்கும். விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த ஓட்டுக்கே விஜய் தான் ரொம்ப பிடிக்கும்.
எதுக்கு இது, எதுக்கு வந்திருக்கீங்க?
நாங்கள் விஜய் பார்க்க தான்.
விஜய் பார்க்க வந்திருக்கியா? உன்னை மாதிரி குட்டி குழந்தையெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்றோம்ல.
அதெல்லாம் கிடையாது.
எங்களுக்கு ஸ்கூல் லீவு, நாங்கள் பார்க்க வருவோம்.
நாங்கள் விஜய் தான் பார்க்க வருவோம்.
அப்படியா?
விஜய் மாமா பார்க்க வந்திருக்கேன். விஜய் மாமா வாழ்க.
எல்லாரும் இங்க வந்திருக்க எல்லாரும் விஜய் மாமாவுக்கு ஓட்டு போடுங்க.
அதை ஓட்டு போடுங்க.
மட்டும் போவாதீங்க.
பார்த்து பார்த்து போவாருங்க. Love you Thalapathy.
உனக்கு தளபதி ரொம்ப பிடிக்குமா?
எஸ்.
இப்போ யாரை பார்க்க வந்திருக்க?
தளபதி. சிஎம் பார்க்க வந்தேன்.
நல்லா சொல்லுங்க, கேட்கல.
வருங்கால சிஎம் பார்க்க வந்தேன்.
சிஎம் பார்க்கணுமா? வருங்கால சிஎம் யாரா வர போறாரு?
விஜய்.
யாரை பார்க்க வந்தீங்க?
விஜய் பார்க்க.
நாங்கள் விஜய் பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம் அங்கிள். நான் ஆனால் விஜய் ரொம்ப பிடிக்கும்.
பாத்தியா விஜய் பாத்தியா?
விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சொல்லு, எதுக்கு வந்திருக்க?
விஜய பார்க்க வந்திருக்கேன். என் பேர் ருத்ரேஷ்.
எதுக்கு வந்திருக்க? எதுக்கு வந்திருக்க?
விஜய் பார்க்க வந்திருக்கேன்.
என் பேர் ஹரிஹரசுதன். நாங்கள் தளபதியை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். தளபதி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையிலேருந்தே அவர் படம் மட்டும் தான் பார்ப்போம்.
விஜய் அங்கிளை பார்க்க வந்திருக்கேன். விஜய் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
யார் சொன்னா உங்களுக்கு?
ஏன் விஜய் அங்கிளை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.